என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 30வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு நீதியாய் இருக்கும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி உபாகமம் 24:10 முதல் 22 வசனங்கள் முடிய. நீதியாயிருக்கும், அது உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உனக்கு நீதியாயிருக்கும். உபாகமம் 24:13. இன்று நாம் வாசித்த பகுதியிலே உள்ள 13 வசனங்களில் நீதியான ஒன்றும் பாவமான ஒன்றும் நினைக்க வேண்டிய ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கின்றன. நீதியான ஒன்று, ஏழைகள் பணம் தேவைப்படும் போது ஏதாவதொரு பொருளை அடகாக கொடுத்து பணம் பெறுவார்கள். உரிய சமயத்தில் அவர்கள் பணத்தை கொடுத்துவிட்டு தங்கள் பொருளை வாங்கிக் கொள்ளலாம். 10 முதல் 13 வசனங்களில் அப்படி அடகு வைத்த ஓர் ஏழையை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. அவனால் அந்த அடகை திரும்ப பெற வசதி இல்லாதிருக்குமானால் அவன் பணம் கொடுக்காவிட்டாலும் கூட அவன் கொடுத்த அடகு பொருளை நாம் அவனுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. அவன் ஏழை என்பதால் அவனை கொடு கொடு என்று நிர்பந்திக்காமல் விட்டு கொடுப்பது நல்ல பெருந்தன்மை ஆகும். அப்படி செய்யும்போது அவன் நம்மை மனமாற வாழ்த்துவான், நன்றியுள்ள இருதயத்தோடு ஆசிர்வதிப்பான். இதுவே செல்வந்தர்களிடம் தேவன் எதிர்பார்க்கும் நீதி. கொடுக்கும் திறனற்ற ஏழைகளை வருத்தி கடனை வாங்காமல் மன்னித்து விட்டுவிட வேண்டும். இது மனுநீதி அல்ல, தேவன் எதிர்பார்க்கும் நீதி. பாவமான ஒன்று, நம்மிடம் வேலை செய்த வேலையாட்களின் சம்பளத்தை உடனுக்குடன் கொடுத்து விட வேண்டும். அவன் ஏழை என்பதால் அந்த சொற்ப வருமானத்துக்காக ஆவலாய் காத்திருப்பான். அதை கொடாவிட்டால் அவன் கர்த்தரிடம் நம்மை குறித்து முறையிடுவான். இப்படி செய்த வேலைக்குரிய பணத்தை கொடாமல் இழுத்தடிப்பது கர்த்தரின் பார்வையில் பாவமாகும். நினைக்க வேண்டிய ஒன்று, இஸ்ரவேலருக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தின் விதிகளில் ஒரு சிலவற்றை இப்பகுதியில் பார்த்தோம். முக்கியமாக ஏழைகளிடம் எப்படி எப்படி கருணை காட்டலாம் என்று இங்கே சிறு சிறு குறிப்புகள் சொல்லப்பட்டுள்ளன. அப்படி ஏழைகளுக்கு ஏன் இரக்கம் காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த இஸ்ரவேலர் எகிப்திலே அடிமைகளாய் இருந்ததையும் தேவன் தயவாய் அவர்களை மீட்டு கொண்டு வந்ததையும் நினைத்து பார்க்கும்படி தேவன் கூறுகிறார். நம் வாழ்விலும் கூட இஸ்ரவேலருக்கு செய்தது போல எத்தனையோ நன்மைகளை ஆண்டவர் செய்திருக்கிறார். இக்கட்டுகளினின்று காப்பாற்றியிருக்கிறார். உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறார். அந்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தும் வகையில் ஏழைகளுக்கு முடிந்தவாறெல்லாம் உதவ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். தேவன் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். அதை நினைத்து நாம் ஏழைகளுக்கு நன்மை செய்ய வேண்டும். தேவன் நமக்கு நன்மை செய்திருக்கிறார். அதை நினைத்து நாம் ஏழைகளுக்கு நன்மை செய்ய வேண்டும். கடன் கொடுத்தால் ஏழைக்கு கர்த்தருக்கே கொடுப்பதாகும். கூலிதனை தாமதமின்றி குறைவின்றி கொடுத்திடுவாய். கடன் கொடுத்தால் ஏழைக்கு கர்த்தருக்கே கொடுப்பதாகும். கூலிதனை தாமதமின்றி குறைவின்றி கொடுத்திடுவாய். நன்மையால் நிறைத்தார் உன்னை, நன்மையே செய்து மகிழ்வாய். நன்மையால் நிறைத்தார் உன்னை, நன்மையே செய்து மகிழ்வாய். உயிர் பிச்சை ஈந்தார் உனக்கு குடற்பசி ஆற்றி மகிழ்வாய். உயிர் பிச்சை ஈந்தார் உனக்கு குடற்பசி ஆற்றி மகிழ்வாய். ஜெபம். தேவனே, என் வாழ்க்கையில் நீர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன். எனவே நீர் விரும்புகிறபடி ஏழைகளுக்கு நன்மை செய்ய வாய்ப்புகளை தாரும். ஆமேன்.